உங்களை எப்படி அடக்குறேன்னு எங்களுக்கு தெரியும்பா, சும்மா வாய் இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா பேசக்கூடாது. இப்படிதாங்க பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் sekar babu அவர்களையும் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்களையும் பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து thiruparankundram விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியும். மக்கள் போராட்டம் பண்றதுக்கு அனுமதி வந்து கொடுத்தாங்க. இதனால வந்து நேத்து மதுரையில பெரிய லெவல்ல மக்கள் வந்து கூட்டிட்டாங்க. பெரிய லெவல்ல போராட்டம் வந்து நடந்துச்சு. இதை பத்தி அமைச்சர் sekar babu அவர்கள் விமர்சனம் பண்ற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, போராட்டம் பண்ணவங்க இந்து முன்னணி மக்கள் மட்டும் இல்ல, இதுல நிறைய பாஜக ஆதரவாளர்கள் தான் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதுக்குதான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அமைச்சர் sekar babuக்கு என்ன வேலை? இது மாதிரிதான் அவருக்கு எதுவுமே தெரியாது, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு இந்த thiruparankundram விவகாரத்தோட ஹிஸ்டரி தெரியுமா? இந்த thiruparankundram விவகாரத்துல என்ன பிரச்சனைன்னு அவருக்கு தெரியுமா அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காருங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு பிரச்சனை 1926ல இருந்தே இருக்கு. ஆனா அப்பவே thiruparankundram மலை வந்து கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டாங்க. 1931ல பிரிவியூ கவுன்சில் கூட இதே ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னாங்க. ஆனா இதை பத்தி அமைச்சர் sekar babu அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரு. இப்ப திடுதிப்புன்னு திருப்பரங்குன்றத்துல ஏன் இவ்வளவு பிரச்சனை வந்து வெடிக்குது, அதை வந்து அனலைஸ் பண்ணி அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட பார்க்கணும். அதை விட்டுட்டு அவர் பாட்டுக்கு இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவே இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வெடிச்சதுக்கான காரணம் என்ன? எம்பி நவாஸ்கனி அவர்கள்னாலையும் தானே. அவர் மேல இவர்னால ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடிஞ்சா? எதுவுமே அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியல. சும்மா பாஜக மட்டும் விமர்சனம் பண்றதா இவங்களோட வேலை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் sekar babu அவர்களை சரமாரியா விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்கள் மேலையும் பயங்கரமான ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காருங்க. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ரகுபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி thiruparankundram விவகாரத்துல போராட்டம் பண்றாங்க பாத்தீங்களா, இதை வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காருங்க. ஏன்பா இரும்புக்கரம் கொண்டு அடக்குற அளவுக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஒரு மணி நேரத்திலே மக்கள் வந்து அவங்களுக்கா தோணி அந்த அளவுக்கு போராட்டம் பண்ண முன் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களை போய் இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோன்னு சொல்றீங்களே, உங்களுக்குலாம் என்ன தெரியும்? நீங்க ஃபர்ஸ்ட் பெண்கள் மேல தப்பா நடந்துக்கிறவங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இப்ப நிலைமை வந்து போய்கிட்டு இருக்கு, அவங்களெல்லாம் இரும்புக்கரம் கொண்டு அடக்கிட்டீங்களா? பாவம் அப்பாவி மக்கள் மேல போய் இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க. உங்களுக்கு வாய் இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா பேசாதீங்க. நாங்க உங்களுக்கு கூட இப்ப எதுக்கு தெரியுமா மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம்? மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அப்படின்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இந்த மாதிரி பேசி பேசி உங்களோட மரியாதைய நீங்களே கெடுத்துக்காதீங்க அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு மிகப்பெரிய லெவல்ல நன்றி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த thiruparankundram விவகாரத்துல எத்தனையோ பாஜக நிர்வாகிகளை நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இதனால நாங்க உங்களுக்கு நன்றி தான் வந்து சொல்லணும். ஏன்னா நீங்க வந்து அவங்கள கைது பண்ணி அவங்கள ரொம்ப பெரிய ஆளா மாத்திட்டு வர்றீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட நடவடிக்கைகள் வந்து இருக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நக்கலா இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்களோட இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.